மனோஜுக்கு காலில் விழுந்த அடி, மீனாவை பாராட்டுற குடும்பத்தினர், மனசு மாறின முத்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனாவை முத்து புரிஞ்சிக்க மீனாவை முத்துவும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதை பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா முத்துவோட மனசை மாற்றுறதுக்காக மீனா சிக்கன் குழம்பு வச்சு அசத்துறாங்க. அந்த நேரம் பார்த்து விஜயா தூங்கி எழுந்து சிக்கன் குழம்பு வாசம் வருதே அப்படிங்கிற மாதிரியா வெளியே வந்து ஸ்ருதி கிட்ட, நீ தான் வெளியே இருந்து குழம்பு எதனா வாங்கிட்டு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஸ்ருதி இல்லை கிச்சன்ல இருந்து தான் ஸ்மெல் வருது, மீனா தான் சமைச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேருமே போயிட்டு பார்க்குறாங்க. மீனாவோட சிக்கன் குழம்பு ருசியை பார்த்து ஸ்ருதி பார்த்தீங்கன்னா மீனாவை புகழ்ந்து தள்ளுறாங்க. விஜயா குறை சொல்ல விஜயாவை ஆஃப் பண்ணிடுறாங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தங்களா வந்து சிக்கன் குழம்பை பற்றி பாராட்டி பேச விஜயா கடுப்பாகிறாங்க. எல்லாரும் அள்ளி அள்ளி வச்சு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா கோபமாக சொல்ல, ஆனால் அது யாருமே கண்டுக்காம சாப்பாட்டை ருசித்து சாப்பிட மீனாவுக்கே கடைசியில் சாப்பாடு எதுவுமே இல்லாமல் போயிடுது. ஸோ ஸ்ருதி உங்களுக்கு எதனா நான் ஆர்டர் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதெல்லாம் வேண்டாம், சட்னி இருக்குது, நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மீனா ஸ்ருதி கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த நேரத்தில் முத்து வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட அல்வாவை கொடுத்து, அக்கா தம்பி பாசத்தை பிரிக்கிறதுக்கு நான் யார், இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது, எனக்கு சத்யாவை பிடிக்காது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது, அவனோட சேர்க்கை சரியில்லை, அதனால தான் அவன் மேலே எனக்கு கோபம் வருது இந்த மாதிரி பேச இது எல்லாமே விஜயா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பசிக்குது சாப்பிடலாம் வா அப்படிங்கிற மாதிரி முத்து கிச்சனுக்கு வர அந்த நேரம் வந்த ரவி, இன்னைக்கு அண்ணி சிக்கன் குழம்பு சூப்பராக சமைச்சிருந்தாங்க, சாரிடா எல்லாமே காலி ஆயிடுச்சு, நாங்களே எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. முத்து என்னடா சொல்கிறீங்க, ஒரு பொட்டு கூட வாடா வைக்காம இப்படி காலி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மீனா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போயிட்டு சிக்கன் குழம்பு எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க அதை பார்த்து முத்து சந்தோஷப்படுறாரு. நான் உங்களுக்காக அப்போவே தனியாக எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சிக்கன் குழம்பை ஊற்றி முத்து சாப்பிட மீனா அல்வாவை எடுத்துக்கிட்டு விஜயா கிட்ட போயிட்டு, நீங்கள் அல்வா கேட்டீங்கல்ல நேற்று எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா பார்த்தீங்கன்னா கோவமாக உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறமா மனோஜ் நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது முத்து போட்டிருக்கிற கட்டிலில் கால் தடுக்கி விழ காலில் அடிபட்டுருது. அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்த பார்வதி, யார் இப்படி கட்டில் நடுவழியில் போட்டு வச்சுருக்காங்க, இப்படி கட்டில் போட்டு வச்சா எப்படி நடக்க முடியும் இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த நேரத்தில் அங்கே வந்த முத்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க, மனோஜ் எனக்கு காலில் அடிபட்டுருச்சு, இதுக்கு காரணம் அந்த கட்டில் தான், என்னைக்கோ கட்ட போகிற வீட்டுக்கு இப்போயே யாருன்னா கட்டில் வாங்கிக்கிட்டு வருவாங்களா இந்த மாதிரி விஜயாவும் முத்துவை திட்ட, அதுக்கு முத்து அப்படி தான் போடுவோம், கண்ணை வச்சு ஒழுங்காக பார்த்து நடக்கணும் இந்த மாதிரி சொல்லிட்டு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா அடிப்பட்ட கால்லையே மறுபடியும் ஒரு மிதியும் மிதிச்சுட்டு போயிடறாரு. ஸோ இந்த மாதிரி காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டில் வச்சு மனோஜும் விஜயாவும் முத்துக்கிட்ட ப்ராப்ளம் பண்ணுறாங்க. பட் அதையுமே முத்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபன்னியஸ்ட் வேலையை வந்துட்டு கிளியர் பண்ணுறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.